ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, ஒற்றை வார்த்தை, அந்த ஒற்றை வார்த்தையால் இன்னைக்கு வட இந்தியா முழுவதும் பற்றி எரிகிறது. வெஸ்ட் பெங்கால் கொழுந்து விட்டு எரிய தொடங்கி இருக்கிறது. கர்நாடகால நெருப்பு பற்றி இருக்கிறது. ஸ்டாலின் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை இன்னைக்கு இணையதளம் முழுக்க கொண்டாடி தீர்க்கிறார்கள் தமிழ்நாடு முதலமைச்சரை. நீங்க இதை தாண்டி நான் என்ன சொல்றேன், வெஸ்ட் பெங்காலை தாண்டி, வட இந்தியாவை தாண்டி, பஞ்சாபை தாண்டி, கர்நாடகாவை தாண்டி அமெரிக்காவில் இன்றைக்கு ஸ்டாலின் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தையால் இன்றைக்கு அமெரிக்காவில் என்ன வெடித்திருக்கிறது? போராட்டம் வெடித்திருக்கிறது. ஸ்டாலின் அப்படி என்ன சொன்னார் அப்படிங்கிறது ஒன்று. வட இந்தியாவில் என்ன பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, கர்நாடகா என்ன கிளறு அப்படியே கொழுந்து விட்டு எரியுதுன்னு சொன்னா என்ன சார் நடக்குது கர்நாடகால, என்ன சார் நடக்குது வெஸ்ட் பெங்கால்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவை அனைத்தையும் ஆதாரங்களோடு இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். என்ன நடக்குன்னா, modi க்கு எதிராக வட இந்தியாவும் கிளர்ந்து எழத் தொடங்கி விட்டது. modi க்கு எதிராக பஞ்சாப், modi க்கு எதிராக பாஜகவிற்கு எதிராக வெஸ்ட் பெங்கால், பாஜகவிற்கு எதிராக கர்நாடகா, பாஜகவிற்கு modi க்கு எதிராக வட இந்தியாவை தாண்டி அமெரிக்க தமிழர்களும் இன்றைக்கு கிளம்பி விட்டார்கள். அதைத்தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு வேண்டி இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு ஸ்டாலின் ஒரு வார்த்தை சொன்னார். நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்ன வார்த்தை என்ன சொன்னாரு? நீ 5000 கோடியை இழக்கிறீங்க, ஒன்றிய அரசு சொல்லுச்சு, நீங்கள் எங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் 5000 கோடி தர்றோம். எவ்வளவு தர்றோம்? 5000 கோடி. நீங்கள் 5000 கோடியை இழந்து நிற்கிறீர்கள் என்று பணத்தை காட்டி விலை பேச நினைத்தார்கள். 5000 கோடி யாருக்கு? அவருக்கு தனியாவா? அவர் வீட்டிலேயே கொண்டு போய் போறாரு? தமிழ்நாட்டுக்கு தான். தமிழ்நாட்டு அரசுக்கு தர வேண்டிய முறையான நிதியை தருவதற்கு, 5000 கோடியை தருவதற்கு நீங்க ஹிந்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஸ்டாலின் ஒரே வரியில சொன்னார், 5000 கோடி இல்ல, நீ 10,000 கோடி தந்தாலும் நான் ஒருபோதும் ஹிந்தி திணிப்பை அனுமதிக்க மாட்டேன். இந்த ஒரு வார்த்தை ஒரு வரி மேல போய் சொன்னாரு, நீ எனக்கு நிதி தர மறுத்தால் நான் உனக்கு வரி கொடுப்பதை பற்றி சிந்திக்க வேண்டியிருக்கும், நான் வரி தர மறுப்பேன் அப்படின்னு சொன்னார்ல. இந்த வார்த்தை இன்னைக்கு நார்த் இந்தியாவும் வெஸ்ட் பெங்காலும் பஞ்சாபும் கொண்டாடி இருக்கிறது. நான் கொஞ்சம் பதிவுகளை இன்னைக்கு இணையம் முழுக்க அதான் ஓடிட்டு இருக்குது, அதுல இருந்து சில பதிவுகளை எடுத்து காட்டுறேன். இது ரொம்ப முக்கியமான வீடியோ. அதை தாண்டி நீங்க இந்த வீடியோ எடுத்து எல்லாருக்கும் காட்டுங்க. யாருக்கு தெரியுமா? பாஜகவினர் கேட்கிறாங்க இல்ல, சங்கிகள் கேட்கிறார்கள் அல்லவா, ஹிந்தியை தான் திணிக்க முயற்சிக்கிறார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம், மூன்றாவது மொழி என்பது ஹிந்தி தான் என்பதற்கு என்ன ஆதாரம் அப்படிலாம் கேட்கறாங்க இல்லையா? அதற்கான ஆதாரத்தையும் நான் வச்சிருக்கிறேன். அமித்ஷா சொல்லியிருக்கிறார், ஹிந்தி தான் அந்த மூன்றாவது மொழி என்று அமித்ஷா சொன்னதற்கான ஆதாரங்களையும் நான் வைத்திருக்கிறேன். அந்த ஆதாரத்தையும் காட்டுறேன். ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், சஞ்சய் ஹெக்டே அப்படிங்கிற ஒரு ட்விட்டர் ஐடி. அந்த ட்விட்டர் ஐடி என்ன சொல்றாங்க? Tell me a North Indian government, வட இந்திய அரசு, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில அரசுகளிடம் சொல்லுங்கள், school, North Indian government school that has taught Tamil or Kannada as a third language. நம்ம இங்க இன்னைக்கு விவாதத்துல கேட்டோம்னே அந்த கேள்வி கேட்கிறான். ஸ்கிரீன்ல பாருங்க, என்ன கேட்கிறாங்க? நீங்க வட இந்திய பள்ளிகளில் போய் சொல்லுங்கள், தமிழையோ கன்னட மொழியவோ மூன்றாவது மொழியாக சொல்லிக் கொடுக்க நீங்கள் தயாரா அப்படின்னு வட இந்திய ஊடகங்களை பார்த்து, வட இந்திய பாஜக ஆளும் மாநிலங்களை பார்த்து நாங்கள் கேட்கிறோம். கேட்கிறது யாரு? கர்நாடகாவிலிருந்து ஒருத்தன். இங்க இன்னைக்கு எல்லாருக்கும் இந்த உணர்வு வர தொடங்கி விட்டது. அடுத்தது இன்னொரு பதிவை பாருங்க. எல்லாம் இதை விட பயங்கரமான பதிவுலாம் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. தமிழ்நாட்டை கொண்டாடி தீர்க்கிறார்கள் யாரு? வட இந்தியர்கள். பெஸ்ட். நீங்க ஒரு பஞ்சாபி பேசுனாங்க, ஒரு சீக்கியருங்க, தலையில டர்பன்லாம் கட்டிட்டு சீக்கியர் கொஞ்சம் தமிழில் பேசுகிறார். அவர் சொல்றாரு, எனக்கு பஞ்சாப், ஆனா நான் சொல்றேன் தமிழ்நாட்டோட சீண்டாதீங்க, தமிழ்நாட்டோட மோதாதீங்க, தமிழ்நாட்டோட மோதுவது என்பது பேராபத்து என்று ஒரு பஞ்சாபை சேர்ந்த சீக்கிய சகோதரர் எச்சரித்த காணொலி ஒன்று இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்குது. அவர் சொல்றாரு, எதுக்கு ஹிந்தியை திணிக்கிறீங்க, என் மொழி பஞ்சாபி. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு மொழி இருக்குது, ஏன் ஹிந்தியை திணிக்கிறேன்னு அவர் கேட்கிறார். ரைட். அடுத்தது கோட் அப்படிங்கிற ஒரு ஐடி, வடக்கனுங்க நார்மல் ஸ்பீச்சுக்கே சில்லறைய சிதற விடுறானுங்க, இப்பதான் வாழ்க்கையில முதுகெலும்போட எதிர்த்து பேசுறவங்கள பார்த்திருப்பானுங்க போல. குட் ஸ்டார்ட், நெருப்ப கக்குங்க mk stalin அப்படின்னு ஸ்டாலின் அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள். என்னன்னு? குட் ஸ்டார்ட், நல்ல தொடக்கம், விட்டுறாதீங்க, அடிச்சு விளையாடுங்க. இது எதுவும் தமிழ்நாட்டுக்காரன் இல்ல, இது எல்லாருமே வேற வேற மாநிலத்தை சேர்ந்தவர்கள். ஐ ஸ்வரூப் அப்படின்னு ஒரு ஐடி, அது தெலுங்கா கன்னடமான்னு தெரியல, பக்கத்துல சுத்தி சுத்தி அந்த லெட்டர் என்னன்னு தெரியல, அதுல போட்டிருக்காரு. ஐ ஸ்வரூப் என்ன போட்டிருக்காரு பாருங்க. I always feel jealous of Tamil people. தமிழ்நாட்டு மக்களை பார்த்தால் எனக்கு பொறாமையாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? விஷ் நம்ம கன்னடிகாரு had 10% of this clarity. இதுல 10ல 1% ஆவது கிளாரிட்டி, இப்ப இதுல ஒரு 10% கிளாரிட்டி இருந்தா கூட பரவாயில்லையேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு போட்டு எதை ரீட்வீட் பண்ணிருக்காருன்னா, will not implement NEP even if Rs 10,000 crore offer to Tamil Nadu government. 10,000 கோடி கொடுத்தாலும் உன்னுடைய புதிய கல்விக் கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை போட்டு அதை ரீட்வீட் பண்ணி அவர் என்ன சொல்றாரு, கேட்கிறாரு. இதுல இது வந்து பெருமையா இருக்கா, தமிழ்நாட்டுக்காரர்களை பார்த்தால் எங்களுக்கு பொறாமையாக இருக்கிறது, இப்படி ஒரு தலைவன் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று கர்நாடகாக்காரர்களுக்கு தெரிந்திருக்கிறது நம்முடைய முதலமைச்சரின் அருமை பெருமை. ரைட். அடுத்தது சங்கமித்ரா பாண்டே அப்படின்னு ஒரு ஐடி. That's called spine, இதற்கு பெயர் தான் முதுகெலும்பு. எதுக்கு பேரு? 10,000 கோடி கொடுத்தாலும் நான் உன்னுடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை செய்தியாக பிடிஐ போட்டிருக்குது. அந்த பிடிஐ செய்தியை ரீட்வீட் பண்ணி அந்த சகோதரி சொல்லுகிறார், that's called spine, இதன் பெயர் தான் முதுகெலும்பு. It comes with a deep love and respect for one's roots and culture. இதெல்லாம் அது வேர்ல இருக்கணும்டா, அவங்களுடைய வேர், அவங்களுடைய அது அந்த பண்பாட்டினுடைய நீட்சி.
இல்லையா? இதெல்லாம் கீழே இருந்தே வரும். அதுல இருக்குது அவருடைய மொழியில் அவருடைய அந்த அந்த தமிழ் இனத்திற்குனே உண்டான ஒண்ணு இருக்குன்னு சொல்றோம்ல, அதுதான் இது. இதன் பெயர் தான் முதுகெலும்பு. When is Didi, தீதின்னு சொல்றது அவங்க வந்து வெஸ்ட் பெங்கால் முதலமைச்சர் சொல்றாங்க தீதி. When is Didi saying the same and rejecting Hindi monopoly and imposition? நீங்க வந்து ஹிந்தி திணிப்பை இதே போல் எதிர்ப்பதற்கு மமதா பானர்ஜிக்கு முதுகெலும்பு இருக்கிறதா என்று. ஏன்னா வங்க மொழி அழிந்து கொண்டிருக்கிறது, வங்க மொழிக்கு ஆபத்து. இங்க வங்க மொழி வந்து இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ராஜதானி இன்னைக்கு தேய்ந்து கொண்டே வருகிறது. மராட்டிங்கிற மொழியவே அழிச்சிட்டாங்க, போஜ்புரி போச்சு, இதெல்லாம் வட இந்தியால முடிஞ்சு போச்சு. தென்னிந்தியால தெலுங்கு, மலையாளம், கன்னடம் கொஞ்சம் உயிர் போட இருக்கிறது. அதுலயும் கர்நாடகாக்குள்ள ஹிந்தியை திணிக்க முயற்சி நடந்த பொழுதுதான் இன்னைக்கு கர்நாடகா விழித்து கொண்டு ஐயோன்னு அவன் கத்த ஆரம்பிச்சிட்டான். இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல அவருடைய மொழி வங்காளி மொழி பெங்கால், அதற்கு வந்து இன்னைக்கு சிக்கல். இப்ப அவர்களும் விழித்துக் கொண்டு கேட்கிறார்கள், முதுகெலும்போடு இதே போல் எங்களுடைய மாநில முதலமைச்சர் பேசுவாரான்ட்டு. இதெல்லாம் ஏன் கேட்கறாங்க தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் மீண்டும் வலுப்பெற தொடங்கி விட்டது. நீங்க ஸ்கிரீன்ல கொஞ்சம் இதை காட்டுற, நீங்க பாருங்க விஷுவல்ஸ. ரயில் நிலையங்களில், போஸ்ட் ஆபீஸ்ல, இன்ன பிற வங்கிகளில் ஹிந்தி எழுத்துக்களை தார் வைத்து அழிக்கும் போராட்டம், கருப்பு பெயிண்ட பூசி ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கும் போராட்டத்தை திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள், தொண்டர்கள், மொழி பற்றாளர்கள் இன்றைக்கு தொடங்கிவிட்டார்கள். ரைட், இது மீண்டும் ஒரு மொழி போராட்டம். இதை பார்த்துட்டு தான் வட இந்தியாக்காரங்களும் மற்றவர்களும் கேட்கிறார்கள். வட இந்தியாவை தாண்டி இன்னைக்கு அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோவில் என்னுடைய நண்பர்கள், சகோதரர்கள், நான் அமெரிக்கா போயிருந்த பொழுது அவர்களோடு உரையாடி இருக்கிறேன். அதுல சலீம் என்னுடைய உற்ற நண்பர், சலீம், நிலாமுதீன், அப்புறம் நம்முடைய அலெக்ஸ் கார்த்திக், இன்னும் பல நண்பர்கள். நான் யாருடைய பேரையும் சொல்லேன்னு யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நான் உங்க போட்டோஸ் டக்குன்னு பாசிங்ல பார்த்தேன். அந்த போட்டோ உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க. இவர்கள் எல்லாம் அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்கள். ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் இந்த பாகுபாடுலாம் இல்ல, தமிழர்களாக ஒன்றிணைந்து அமெரிக்காவில் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் அமெரிக்காவில் வாழ்ந்தாலும், நாங்கள் இங்கிலீஷ் பேசினாலும் நாங்க தமிழண்டா, ஹிந்தியை உறுதியாக எதிர்ப்போம். சல்லிக்கட்டு போராட்டம் இதே மாதிரிதான் அமெரிக்காவிலும் பரவியது. இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த மொழி போராட்டம் பரவ தொடங்கி விட்டது. பாஜக, நான் திருப்பி சொல்றேன், கொல்லிக்கட்டை எடுத்து நீங்க தலையை சுரிஞ்ச கதையை ஆக்கிட்டீங்க. உங்க பிரஸ்டீஜ் இஷ்யூ, உங்களுடைய வீம்பு, இதெல்லாம் நீங்க வட இந்தியாவில வைங்க, தமிழனோடு மோதாதீங்க. தமிழன்ட்ட வந்து நீங்க முட்டுனீங்கன்னா அது பெரும் பாறை, பல்லாயிரம் ஆண்டு கால பாறை, இறுகி போன ஒன்று, தலை வீங்கி போகும். சொன்னா உங்களுக்கு கேட்கல, புரியல. இன்னைக்கு நாராயணன் திருப்பதி கேட்கிறார், ஊடக விவாதங்களில் பங்கு பெறக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி, அவருடைய பேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் போடுறாரு. நான் அதை கூட எடுத்து போட்டிருந்தேன். அவர் என்ன கேட்கிறாரு?
நீங்கள் தார் பூசி அழிக்கிறீர்களே, ரயில் நிலைய பலகைகளில் இருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்களை தார் பூசி அழிக்கிறீர்களே, நான் கேட்கிறேன், ரூபாய் நோட்டில் இருக்கக்கூடிய ஹிந்தியை அழிப்பீர்களா? அழித்தால் அந்த நோட்டு செல்லுமா அப்படின்னு ஒரு புத்திசாலித்தனமா ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதே நாங்க திருப்பி கேட்கிறோம். கோயிலுக்குள்ள நாங்க தமிழில் அர்ச்சனை செய்யக்கூடாது, சமஸ்கிருதத்தில் மட்டும்தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய பார்ப்பன சகோதரர்களே, சங்கிகளே, ஹிந்திக்கு ஆதரவானவர்களே, ரூபா நோட்டில தமிழும் இருக்குது. ரூபா நோட்டில இருக்குல்ல தமிழ், தெலுங்கு, கன்னடம் இருக்குது. அட்டவணை பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மொழிகள் எல்லாம் அதில் இருக்கின்றன. 15 மொழிகளை வரிசையா போட்டிருப்பாங்க. 20 ரூபா நோட்டுல 20 ரூபாய்னு தமிழ் அடிச்சிருப்பாங்க, 50 ரூபாய். நீங்க தான் வந்து என்ன செய்றீங்க? கருவறைக்குள் தமிழுக்கு அனுமதி இல்லை, அங்கே சான்ஸ்கிருத் மட்டும்தான் சொல்றீங்க, சமஸ்கிருதம் மட்டும்தான் சொல்றீங்கல்ல. சமஸ்கிருதம் இடம்பெறாத ரூபாய் நோட்டு எங்களுக்கு வேண்டாம் சொல்லுங்க. தமிழில் இருக்கிறது. எனவே தமிழ நீச பாஷைன்னு சொன்னவங்க தானே நீங்க. அந்த தமிழை அந்த ரூபாய் நோட்டுல அடிங்களேன். எங்களை கேட்கறீங்கல்ல, நீங்கள் ஹிந்தியை அடிக்கிறீர்களே, ரூபாய் நோட்டில் ஹிந்தியை அடிப்பீர்களா? நாங்க அதே திருப்பி கேட்கிறோம், ரூபாய் நோட்டில் நீங்கள் தமிழை அடிப்பீர்களா? மாட்டீங்கல்ல. கோயிலுக்குள்ள மட்டும் தமிழ் வேண்டாம், ரூபாய் நோட்டுல மட்டும் தமிழ் இருக்கு, அது மட்டும் ஏன் வேணும்? அதனால இந்த வெட்டி நியாயம்லாம் இங்க பேசக்கூடாது. அதை விட எங்களுக்கு தெளிவா பேச தெரியும். ரைட். இப்ப ஒரு கேள்வி வராங்க, ஹிந்தியை தான் திணிக்கிறோம் என்பதற்கு என்ன சான்று, என்ன ஆதாரம்? இதோ நான் தர ஆதாரம், நான் தர ஆதாரம். டெல்லியில அமித்ஷா பேசியது தினமணி உள்ளிட்ட எல்லா பத்திரிகைகளிலும் செய்தியாக இருக்கிறது, ஆங்கில ஊடகங்களிலும் செய்தியாக இருக்கிறது. என்ன சொல்றாரு? அலுவல் மொழியாக ஹிந்தி சேர்க்கப்பட்டதன் 75வது ஆண்டை ஒட்டி டெல்லியில் நடந்த விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியதாவது, ஹிந்தி என்பது குறிப்பிட்ட நிலப்பகுதியை சார்ந்ததாக அல்லாமல் கலாச்சார அடிப்படையில் நாடு முழுவதும் பரவியுள்ளது. எங்க பரவி இருக்கு? ஹிந்திக்கு என்ன கலாச்சாரம்? ஹிந்தி கலாச்சாரமும் ஏன் கலாச்சாரமும் ஒன்றா? ஹிந்தி கலாச்சாரமும் மலையாள சகோதரருடைய கலாச்சாரமும் ஒன்றா? ஹிந்தி கலாச்சாரமும் வங்காள மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய கலாச்சாரமும் ஒன்றா? ஹிந்தி கலாச்சாரமும் தெலுங்கு பேசக்கூடிய சகோதரர்களுடைய கலாச்சாரமும் ஒன்றா? ஹிந்தி கலாச்சாரமும் கன்னட கலாச்சாரமும் ஒன்றா? ஹிந்தி கலாச்சாரமும் சீக்கிய கலாச்சாரமும் ஒன்றா? ஹிந்திக்கு என்று என்ன தனித்த கலாச்சாரம் இருக்கிறது? ஹிந்தி என்பதே உருவாக்கப்பட்ட மொழி. யாருக்கிட்ட வந்து உருட்டுறீங்க? அவர் சொல்றாரு ஹிந்தி வந்து கலாச்சார அடிப்படையில் நாடு முழுவதும் பரவியுள்ளதா. ஹிந்தி எப்படி உருவாச்சு? எங்க இருந்து உருவாச்சு? எந்த ஆண்டு உருவாச்சு? இப்பதானே உருவாக்கி அப்படி ஒரு மொழியவே உருவாக்குனீங்க. அப்புறம் அடுத்த வரி பாருங்க, ஹிந்தி அதை வந்து ஒரு ஹிந்தியை வந்து ஒரு தகவல் பரிமாற்ற மொழியாக அமித்ஷா சொல்றாரு, ஒரு தகவல் பரிமாற்ற மொழியாக, ஒரு பொது மொழியாக, அடுத்த வார்த்தை அதான் டேஞ்சர், ஒரு பொது மொழியாக, ஒரு தொழில்நுட்ப மொழியாக மாற்ற நாம் உறுதி ஏற்போம். டெல்லியில அவர் உறுதி ஏற்கிறார், பேசுகிறார். என்ன சொல்றாரு? பொது மொழியாக. அப்படின்னா என்ன அர்த்தம் சார்? பொது மொழினா என்ன அர்த்தம்?
சரி சார், ஆங்கிலமும் இருக்கும் சார், ஆங்கிலமும் இருக்கும், ஹிந்தி இருக்கும். இல்ல, ஆங்கிலத்தை அழித்து வெறும் ஹிந்திக்கு இவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். அதற்கும் சான்று நான் தர்றேன். அமித்ஷா தான். எனது அமைச்சகங்களில் உள்ள அனைத்து கோப்புகளும் இந்தியில் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னாலேயே இவ்வளவு நாளாக எல்லா கோப்புகளையும் ஹிந்திக்கு மாற்ற முடியவில்லை. ஏன்னா இங்கிலீஷ்ல இருந்திருக்கு, இங்கிலீஷே கிடையாது, ஒன்லி ஹிந்தி என்று உள்துறை அமைச்சர் கோப்புகள் அனைத்தும் மாற்றப்பட்டு விட்டன. ஒன்லி ஹிந்தி. அப்ப எனக்கு என்ன மரியாதை? தமிழ்நாட்டுக்கு எனக்குன்னா என்ன? எனக்கா? எனக்கு மீன்ஸ் தமிழ்நாட்டுக்கு, தமிழனுக்கு என்ன மரியாதை? மலையாளிக்கு என்ன மரியாதை? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றுபட்ட இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய இன்ன பிற மொழியை பேசக்கூடிய தாய்மொழியாக கொண்ட மக்களுக்கு என்ன மரியாதை? அடுத்த லைன் சொல்றாரு பாருங்க. அவர் வந்து சொல்றாரு, அவரவர் தாய்மொழியில நீங்க குழந்தைங்க கிட்ட பேசுங்க, பிற மொழிகள் வழியாக முன்னேற்றம் என்ற கவலைகளால் அவர்கள் திசை திருப்பப்பட வேண்டாம் என்று அறிவுறுத்தினாராம். பிற மொழிகள் வழியாக. எதை சொல்றாருன்னு தெரியுதா? சும்மா காதுல பூ சுத்துறாங்க, உலக மொழியை படிக்கலான்னு கிடையாது. பிற மொழிகள் என்று அவர்கள் குறிப்பிடுவது ஆங்கிலத்தை தான். ஆங்கிலத்தை படிக்க வேண்டாம், ஆங்கிலத்தின் வழியாக அவர்கள் திசை திருப்பப்பட வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். எதிர்காலம் இந்திய மொழிகளுக்கு சொந்தமானது என்றும் நாட்டை இனி காலனித்துவ சங்கிலிகளால் பிணைக்க முடியாது என்றும் அவர் வலியுறுத்தினார். காலனித்துவம் என்று அவர்கள் சொல்வது எதை? பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை. பிரிட்டிஷ் ஆர்மி கொண்டு வந்த மொழி எதுங்க? ஆங்கிலம். அப்ப என்ன சொல்றாங்க? ஆங்கிலம் தான் இங்கே இணைப்பு மொழியாக இருக்கிறது, ஆங்கிலம் வேண்டாம் என்று உங்கள் பிள்ளைகளிடம் சொல்லுங்கள், ஆங்கிலம் அந்நிய மொழி என்று சொல்லுங்கள், ஆங்கிலம் காலனி ஆதிக்கத்தினுடைய மொழி என்று சொல்லிக் கொடுங்கள் என்று அமித்ஷா பேசுகிறார். பேசிட்டு என்ன சொல்றாரு? பொது மொழியாக ஹிந்தியை கொண்டு வர வேண்டும் என்கிறார். இப்ப புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு? என்னை போன்ற ஒருவருக்கு கூட அனைத்து கோப்புகளும் இந்தியில் பெற 3 ஆண்டுகள் ஆனதுங்கிறார். இது போன டைம், ஃபர்ஸ்ட் டைம் வந்த போது 3 வருஷம் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க. மத்திய அரசு ஊழியர்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன், எனது அமைச்சகங்களில் உள்துறை மற்றும் கூட்டுறவு எந்த தகவல் தொடர்பும் கோப்புகளும் ஆங்கிலத்தில் இல்லை, அனைத்து கோப்புகளும் இந்தியில் உள்ளன. முடிஞ்சு போச்சா? தமிழ்நா இப்ப புரியுதா உங்களுக்கு? ஹிந்தியை திணிப்பதற்கு தான் இந்த முயற்சி அப்படின்னு நாங்க சொல்லும் போது யாரும் நம்பல. முடிஞ்சு போச்சா? நான் ஒருபடி மேல போய் சொல்றேன். நீங்க ஐஐடி, இவங்க சொல்றாங்கல்ல, ஐஐடியில நீங்க வந்து மெயின்ஸ் அட்வான்ஸ்டு அப்படின்னு 2 எக்ஸாம் இருக்கும். மெயின் எக்ஸாம் அப்படிங்கிறது தொடக்கத்தில் இருக்கக்கூடிய மெயின்ஸ், அடுத்தது அட்வான்ஸ். இந்த மெயின்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது நீங்க தமிழ்ல எழுதலாம், இங்கிலீஷ்ல எழுதலாம், ஹிந்தியில எழுதிக்கலாம். தமிழ்நாட்டுல மெயின்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்க, அடுத்தது அட்வான்ஸ் எக்ஸாம் போறீங்க இல்லையா, அந்த அட்வான்ஸ் எக்ஸாம்ங்கிறது ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் மட்டும்தான் எழுத முடியும். அது dharmendra pradhan உக்கு கீழே தான் இருக்கு. ஹிந்தியிலும் ஆங்கிலத்தில் மட்டும்தான் அந்த எக்ஸாம் எழுத முடியும்னா, இப்ப நான் என்ன சொல்றேன், எனக்கு ரெண்டுமே அந்நிய மொழி. ஆனா உத்தரப்பிரதேசக்காரனுக்கு மத்திய பிரதேசத்தில் இருப்பவனுக்கு ஹிந்தி தாய்மொழி, தாய்மொழி கிடையாது. That means அவன் அதுல பழகிட்டான், ஒரு 2-3 தலைமுறையா அவன் அதுல பேசி பழகிட்டான். இப்போ அவனுக்கு ஹிந்தி நல்லா தெரியும்.
எனக்கு தமிழ் நல்லா தெரியும். எங்க ரெண்டு பேரையும் நீ என்ன சொல்றீங்க, ஹிந்தியில தான் எக்ஸாம், எனக்கு ஹிந்தி தெரியாது. அப்ப ஹிந்தி தெரிஞ்ச அவன் ஹிந்தியில எழுதுவான், நீ இங்கிலீஷ்ல எழுது. எனக்கு தமிழ்ல எழுத சொல்லு, அல்லது அவனே இங்கிலீஷ்ல எழுத சொல்லு. நாங்க ரெண்டு பேரும். அப்ப பொது மொழி என்றால் என்னங்க? பொது மொழினா எனக்கும் பொதுவா இருக்கணும், அவனுக்கும் பொதுவா இருக்கணும். இவர்கள் பொது மொழி என்று எதை சொல்லுகிறார்கள்? அவன் பேசக்கூடிய மொழிதான் உனக்கு பொது மொழிங்கிறாங்க. அது எப்படி எனக்கு பொது மொழியாக இருக்கும்? ரெண்டு பேருக்கும் தாய்மொழியாக இல்லாத ஒன்றுதான் பொது மொழியாக இருக்க முடியும். அப்ப ஆங்கிலம் அவனுக்கும் தாய்மொழி கிடையாது, எனக்கும் தாய்மொழி கிடையாது. வா, அதுதான் பொதுமொழி கிடையாது. அவனுக்கு அவன் தாய்மொழி அவன் எழுதலாம், உனக்கு நீ அவன் தாய்மொழியில் கணிதம் எழுது, இது எழுது, தேர்வு எழுது. என்ன அட்ராசிட்டி? dharmendra pradhan கண்ட்ரோல தான் அந்த துறை இருக்குது, மாத்திடுவாரா? அப்ப தொடர்ச்சியாக இவர்கள் என்ன செய்கிறார்கள்? நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், நம்மை தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அதை புரிந்து கொண்டுதான் இன்றைக்கு வட இந்தியாவில் இந்த போராட்டங்கள் கிளர்ந்தெழ தொடங்கி இருக்கின்றன. மற்ற மாநிலங்களும் இப்பொழுது விழித்துக் கொள்ள தொடங்கிவிட்டார்கள். அவரவர் மாநில மொழிகளை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இன்றைக்கு வந்திருக்கிறது. இந்த நீ பற்ற வைத்த நெருப்பொன்று என்று சொல்வது போல இந்த நெருப்பை இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மொழி உணர்வு என்ற அந்த நெருப்பை பற்ற வைத்து விட்டார். தமிழ்நாடு தாண்டி இன்றைக்கு அது எல்லா இடங்களிலும் பற்றி எரிய தொடங்கி இருக்கிறது. இந்த பெரு நெருப்பில், இந்த வேள்வியில் தமிழை அழிக்க நினைப்பவர்கள் அழிந்து போவார்கள். தமிழ் வளர்த்த இந்த பெருநெருப்பில், இந்த நெருப்புங்கிறது தமிழ் தாயே இங்க நெருப்பா நின்று எரிஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த நெருப்பில் தமிழுக்கு எதிராக சதி செய்யக்கூடியவர்கள் யாராகினும் தமிழ் தாய் உங்களை பொசுக்கி போடுவாள் என்று சொல்லி, அதனால தமிழ்நாடு எந்த எல்லைக்கும் சென்று அறவழியில் தங்களுடைய மொழியை காக்க, எங்கள் தாய்மொழியை காக்க நாங்கள் போராடுவோம், போராட தயாராக இருக்கிறது தமிழ்நாடு என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு மிகுந்த அன்போடு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.